மக்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, விவாகரத்தை பற்றியும் இந்த அடல்ட்ரி பற்றியும் வந்துட்டு நம்ம சொல்லியிருப்போம். அதில் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ அதில் வந்து ஒருத்தங்க வந்து கேட்டிருக்காங்க, சார் நாங்கள் விவாகரத்தை பற்றி வந்துட்டு நிறையா பார்த்துட்டோம், இதுக்கப்புறம் ஜீவனாம்சம் பற்றி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஜீவனாம்சம் சொன்னீங்க அப்படின்னாக்கா எங்களுடைய ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு யூஸ் ஆகும், அவங்க ஆல்ரெடி Divorce வாங்கியிருக்காங்க, பட் ஜீவனாம்சம் வந்துட்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவை வந்துட்டு நீங்கள் முழுசாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இதில் உங்களுக்கு கவர் பண்ணுற மாதிரி வந்துட்டு சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு கமெண்ட்டுக்கு மட்டும் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியும். பட் நிறையா பேர் இதை பற்றி கேட்டிருக்கீங்க மறைமுகமாக. உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை வந்துட்டு நீங்கள் முழுசாகவே பாருங்கள். இது ஒரு சிறு குறு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு கூட எடுத்துக்கலாம். எங்கே ரத்து செய்யப்படும் அப்படின்றத வந்துட்டு நம்ம அதுக்கப்புறமா அடுத்த வீடியோவில் வந்து பார்த்துக்கலாம். பட் இந்த வீடியோவை வந்துட்டு கிளியராக பாருங்கள். இது யார் யாரெல்லாம் கமெண்ட் கொடுத்துருக்காங்களோ, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ஒரு 45 கமெண்ட் வந்திருக்கு. 45 கமெண்ட்டில் மறைமுகமாக இந்த ஜீவனாம்சம் பற்றி கேட்டிருக்காங்கன்றது தான் உண்மை. சில பேர் விவாகரத்து ஆகாமல் இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க. பட் மறைமுகமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீவனாம்சம் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சரை வந்துட்டு நான் இப்போ சொல்கிறேன். இதை வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஜீவனாம்சம் அப்படின்றது எப்படி கேட்கப்படுது, எதன் அடிப்படையில் கேட்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் ஒன்று இருக்கும். இந்த ஜீவனாம்சம் எப்படி கேட்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு கணவனுடைய வருமானம், அவருடைய வாழ்க்கை தரம், அவருடைய வயது, அவருடைய உடல் நலம், இந்த நாளையுமே வந்துட்டு சேர்த்து தான் ஜீவனாம்சம் வந்துட்டு அங்கீகரிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவருடைய வருமானம் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கும், வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், வயது என்ன, அவருடைய உடல்நலம் ஒத்துழைக்குமா, ஒரு மனைவிக்கு வந்து ஜீவனாம்சம் கொடுக்கும்போதோ இல்லை ஒரு குழந்தைக்கு வந்து ஜீவனாம்சம் கொடுக்கும்போதோ, இதை பேஸ் பண்ணி தான் ஜீவனாம்சம் வாங்கப்படுதலும் கொடுக்கப்படுதலும் வந்துட்டு நடந்துட்டுருக்கு. இதை மீறி வந்துட்டு வேறு எதுவுமே நடக்கலை. சரி, இந்த ஜீவனாம்சம் எந்த கோர்ட்டில் வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு சந்தேகம் இருக்கலாம். இந்த ஜீவனாம்சம் குற்றவியல் நீதிமன்றத்திலையும் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லையும் ஃபேமிலி கோர்ட்லையும் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபைல் பண்ணலாம். பெட்டிஷன் ஃபைல் பண்ணி எனக்கு ஜீவனாம்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏன்னா இது நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட, அதுக்காக வந்துட்டு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லையும் ஃபேமிலி கோர்ட்லையும் வந்துட்டு பண்ணுவோம். ஸ்பெஷல் ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிலீஜன் கோர்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். பட் இப்போதைக்கு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லையும் ஃபேமிலி கோர்ட்லையும் வந்துட்டு நீங்கள் வந்து ஜீவனாம்சம் அப்ளை பண்ணலாம்.
ரெண்டாவது, இந்த ஜீவனாம்சம் எந்தெந்த செக்ஷன்லலாம் வந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, criminal procedure code 1973 section 125, 126, 127, 128 இதை நாலுலையுமே வந்து வருது. இந்த நாலுலையுமே வந்துட்டு என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் சொல்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் கிளியராக பார்த்துக்கோங்க. crpc section 125ல் யார் யாரெல்லாம் ஜீவனாம்சம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. அதுக்கான ஆன்சர் தான் crpc section 125 சொல்லுது. மனைவி கேட்கலாம். மனைவிக்கு தன்னுடைய வருமானம் போதாததாக இருக்குது, அதே சமயத்தில் அவங்க வந்து அவங்களுடைய வருமானம் அதிகமாக இருந்தாலும் கூட அவங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு அவங்க வந்து ஏற்றுக்க முடியல, நான் வட்டி கட்டணும் கடன் கட்டணும்னு சொல்லிட்டுலாம் வந்துட்டு நிறையா பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்ற இடத்துல மனைவி வந்து அப்ளிகபிள் ஆவாங்க. Then legitimate and illegitimate minor children அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ லெஜிட்டிமேட் சில்ட்ரன் அப்படின்னோன்னாக்கா சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட குழந்தைகள், இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரன் அப்படின்னா சட்டத்தால் அங்கீகரிக்கப்படாத குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட குழந்தைகள் யாரு? என்னுடைய மனைவிக்கு பிறந்த குழந்தைகள். சட்டத்தால் அங்கீகரிக்கப்படாத குழந்தைகள் யாரு? எனக்கு மனைவி இருக்கும்போதே இன்னொருத்தவங்களோட தொடர்பு இருக்கு, அந்த தொடர்புல பிறந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த லெஜிட்டிமேட் அண்ட் இல்லெஜிட்டிமேட் சைல்டு ரெண்டு பேருக்குமே, அதாவது கள்ள தொடர்புல பிறந்திருந்தாலும் கூட அவங்களுக்கும் கூட ஜீவனாம்சம் கொடுக்கணுன்றது சட்டம் சொல்லுது. தன்னுடைய மனைவிக்கு பிறந்திருந்தாலும் ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சட்டம் சொல்லுது. இந்த ரெண்டு பேருக்குமே வந்து ஜீவனாம்சம் கொடுக்கறதுக்கான, ஜீவனாம்சம் வாங்கிறதுக்கான ஒரு அங்கீகாரம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மூணாவது, நம்ம வந்துட்டு யாருக்கு ஜீவனாம்சம் கொடுக்க முடியும் அப்படின்னா, இப்போ லெஜிட்டிமேட் சைல்டு இருக்காங்க, இல்லெஜிட்டிமேட் சைல்டு இருக்காங்க. என்னுடைய மனைவிக்கு பிறந்தவங்க இருக்காங்க, சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மனைவிக்கு, சட்டத்தால் அங்கீகரிக்கப்படாத மனைவி லிவ் இன் ரிலேஷன்ஷிப் கூட வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. இந்த ரெண்டு குழந்தைங்களில் யாருக்காச்சும் வந்துட்டு mentally ill health, physically ill health, அவங்க ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்காங்க, மென்டலி சேலஞ்சாக இருக்காங்க அப்படின்னா மைனர் இல்லாமல் 18+ இயர்ஸ்க்கு அப்புறமா அவங்கள வந்துட்டு பார்த்துக்க வேண்டிய, அவங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அந்த தகப்பனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் சொல்லுது. இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஒருவேளை ஃபீமேலாக இருந்தாங்க அப்படின்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து அந்த தகப்பனுடைய ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய தகுதி வந்து இழந்து போயிடுறாருன்னு சொல்லிட்டு சட்டம் சொல்லுதுங்க. நாலாவது என்ன அப்படின்னா, பெற்றோர், வயது முதிர்ந்த பெற்றோர், அந்த பெற்றோருக்கும் ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் சொல்லுது. எங்களால் முடியல, நாங்கள் வந்துட்டு வயசில் ரொம்ப அதிகமாயிட்டோம், ஸோ அதனால வந்துட்டு என்னுடைய பையன்கிட்ட இருந்து வந்துட்டு நாங்கள் ஜீவனாம்சம் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி மட்டும்தான் கேட்கணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. பெற்றோரும் ஜீவனாம்சம் கேட்கலாம், அவங்களுக்கும் அந்த அதிகாரம் உண்டு. இதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை crpc 125 சொல்லுது.
இப்போ crpc 126 என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இந்த ஜீவனாம்சம் எந்த லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ஜூரிஸ்டிக்ஷன், which means எந்த ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய கோர்ட்லலாம் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுது. இப்போது இதுக்கு முன்னாடி ஒரு மனைவியும் கணவனும் வந்துட்டு ஒன்றா சேர்ந்து வாழ்ந்திருப்பாங்க. அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் வந்துட்டு இருக்கக்கூடிய கோர்ட்டில் நீங்கள் ஃபைல் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா மனைவி ஒரு இடத்துல வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன்லையும் வந்துட்டு கேஸ் ஃபைல் பண்ணலாம். இல்லையா கணவன் ஒரு இடத்துல வாழ்ந்திருப்பார், அவங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன்லையும் வந்துட்டு நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணலாம். இதை வந்து crpc section 126 வந்து சொல்லுது. ஏன்னா நீங்கள் எங்கெல்லாம் இருந்தீங்களோ அந்த அதனுடைய ஜூரிஸ்டிக்ஷனில் தான் வந்துட்டு நீங்கள் கேஸ் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஈவன் உங்களுக்கு ரைட் டு ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் போடலான்னு சொல்லிட்டு சொல்லுது தான். பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த 3 லொக்கேஷனுக்குள்ளே போடுறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. செக்ஷன் 127 ஒன்று சொல்லுது, ஆல்டர்னேஷன் ஆஃப் அலவன்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு court ஒரு ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்டரிம் ஆர்டரோ இல்லை ஃபுல் செட்டில்மெண்ட்டோ இல்லை ஜட்ஜ்மெண்ட்டோ கொடுத்துருச்சு. இப்போது இந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் இன்டரிம் ஆர்டரையும் ஃபுல் செட்டில்மெண்ட்டையும் மாற்றி அமைக்கிறதுக்கான உரிமை யாருக்கு இருக்குது அப்படின்னாக்கா திரும்பவும் கோர்ட்டுக்கு தான் இருக்குது. இந்த court ஒரு வேளை வந்துட்டு உங்களுடைய கணவன் அவர் வந்து கேட்குறாரு, எனக்கு என்கிட்ட வந்துட்டு காசு இல்லை, காசு இல்லைங்கும் போது வந்துட்டு என்னால் பே பண்ண முடியாது, பே பண்ண முடியலை அப்படின்னாக்கா ஏன்னா ஃபினான்சியலி ரொம்ப ஸ்டேபிளாக வந்துட்டு நான் ரொம்ப அடிபட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு கேஸ் ஒன்று போடுறீங்க அப்படின்னாக்கா அந்த கேஸில் வந்துட்டு உங்களுடைய கணவன் அவர் வந்துட்டு ஃபினான்சியலி நான் வந்துட்டு இவ்வளோ அடிபட்டுட்ருக்கேன், இப்போது இந்த டைமில் என்னால் வந்து இவ்வளோ கேஷ் கொடுக்க முடியாது, ஆஸ் பர் ஜட்ஜ்மெண்ட் வந்து என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட்டுடைய ஆர்டர் படி என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு அப்படின்னா அதை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கும் சரி, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஜீவனாம்சத்துக்கும் சரி, அந்த ஜீவனாம்சத்தை தடை செய்கிறதுக்கும் சரி, ஜீவனாம்சம் அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கும் சரி கோர்ட்டுக்கு உரிமை இருக்குது. அதை தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா செக்ஷன் 127 வந்து சொல்லுது. சரிங்க, இதெல்லாமே சொல்லிருச்சு. இப்போ ஜீவனாம்சம் எந்த டேட்டில் இருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. ஜீவனாம்சம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 2 டேட் இருக்குங்க. டேட்டு மென்ஷன் பண்ணாமல் அவங்க கேட்டிருந்தாங்க அப்படின்னாக்கா, யார் ஜீவனாம்சம் கொடுக்கணுமோ அவங்க வந்து மென்ஷன் பண்ணாமல் சார் எனக்கு இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் வந்துட்டு வேணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த டேட்டில் இருந்து ஜீவனாம்சம் ஸ்டார்ட் ஆகும். இல்லை அவங்க வந்து டேட் மென்ஷன் பண்ணல அவங்களுடைய பெட்டிஷனில், இப்போ ஜீவனாம்சம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னாக்கா from the date of order, என்னைக்கு ஆர்டர் வந்துச்சோ அந்த ஆர்டர்லேருந்து அவங்க வந்து பே பண்ணணும்.
இது மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு என்ன டேட் ஆஃப் ஆர்டரோ அதை வந்துட்டு ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்றது தான் உண்மை. அவங்க ஒரு டேட் ஒன்று கேட்பாங்க, அந்த டேட்லேருந்து ஜீவனாம்சம் வந்து கேட்டுக்கலாம். சரி, ஓகே, ஒருத்தங்க வந்து ஜீவனாம்சம் கேட்டுகிட்டே இருக்காங்க, அவங்க கொடுத்த டேட்லேருந்து ஜீவனாம்சம் கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ இந்த ஜீவனாம்சம் நடுவில் 1 மந்த்தோ 2 மந்த்தோ இல்லை 1 இயரோ 2 இயர்ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தடைப்பட்டுருச்சு. அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதுக்கு லீகலி வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கும் பனிஷ்மெண்ட் இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் இருக்குங்க. இந்த ஜீவனாம்சம் அவங்க கொடுக்காம போகிறாங்க அப்படின்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கோர்ட்டில் வந்துட்டு ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் பண்ணிட்டோம். அந்த கிரிமினல் அஃபென்ஸுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் இல்லாமல் ஃபைன் மட்டும் கொடுக்குறாங்க. இப்போ அந்த ஃபைன் பே பண்ணல அப்படின்னாக்கா என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு தண்டனை தான் கிடைக்கும். இதுவும் ஒன் ஆஃப் the வேல வந்து பார்க்கும்போது வந்துட்டு கண்டெம்ப்ட் ஆஃப் court அப்படின்னு சொல்லிட்டு வரும். இருந்தாலும் இந்த ஜீவனாம்சம் ஒரு மாதமாக இருக்கட்டும், 2 மாதமாக இருக்கட்டும், ஒரு வருஷமாக இருக்கட்டும், 2 வருஷமாக இருக்கட்டும், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்காத வரைக்கும் அது வந்துட்டு எஃபெக்டபுள் கிடையாது. ஒருவேளை நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஜீவனாம்சம் பே பண்ணாததுக்காக அவங்களுக்கு வந்து 30 நாள் சிறை தண்டனை கொடுக்கப்படும். 30 நாளுக்கு மேலே சிறை தண்டனை கிடையாது. 30 நாட்கள் சிறை தண்டனை கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த 30 நாட்களுக்கு உள்ளே வந்து அவர் வந்துட்டு உங்களுடைய ரிமைனிங் பேமெண்ட் பே பண்ணிடணும். இந்த 30 நாளுக்கு மேலே வந்துட்டு அவர் வந்து சிறை தண்டனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் சொல்லுது. ஓகே, இதையே crpc section 128 என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த court வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துச்சு பார்த்தீங்களா, இந்த ஆர்டர் ஒன்று கொடுத்துச்சு. அந்த ஆர்டர் வந்து கிளியராக ரன் ஆகுதா அப்படின்றத பார்க்கறதுக்கு, ஏன்னா உங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லிருச்சு, மாசமானா இவ்வளோ கொடுக்க சொல்லியிருக்கு, இன்டரிம் ஆர்டராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இடைக்கால உத்தரவுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இடைக்கால உத்தரவு முடிஞ்சு வந்துட்டு செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்கும். இல்லைன்னாக்கா மாதம் மாதம் இவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இல்லாமல் குழந்தைகளுக்கோ இல்லை உடல் நலம் குன்றிய குழந்தைகளுக்கோ அப்படி இல்லைன்னாக்கா பெற்றோர்களுக்கோ அந்த மாதிரி வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு crpc 1973 section 128 வந்து சொல்லுது. இது இன்பிட்வீனில் வந்து பார்த்தோம்னா ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காரு. அது இன்டர்நேஷ்னல் லாவில் வருதுங்க நண்பரே. ஒருவேளை நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா இதை பார்த்துக்கோங்க. உங்களுடைய கொஸ்டின் வந்து இன்டர்நேஷ்னல் லாவில் வருது. நிச்சயமாக அடுத்த ஆன்சர் வந்துட்டு உங்களுடைய கொஸ்டினுக்காக தான் இருக்கும். அடுத்த வீடியோ வந்துட்டு நான் அதுக்கு போடுறேன், அது உங்களுக்கு யூஸாக இருக்கும். அதே மாதிரியே யாரெல்லாம் வந்துட்டு கடைசி 3 வீடியோஸ்க்கு வந்து கொஸ்டின் கேட்டிங்களோ இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். சட்டம் அனைவருக்கும் சமம். நன்றி, வணக்கம்.